இப்போ வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தட்டக்கல் கிராமத்தில் வந்து பேசியிருக்கோம். அம்மா, உங்கள் பேர் என்னம்மா?
எங்கள் பேர் காவேரி.
அம்மா, நீங்கள் எத்தனை வருஷமாக மா விவசாயம் பண்ணிகிட்ருக்கீங்க?
நாங்கள் பிறந்தாப்பந்தே இந்த தொழில் தான் நாங்கள் பண்ணுறோங்க. இந்த விவசாயம் தான் பண்ணுறோங்க. நெல்லும் இந்த மாங்காயும் தான் பண்ணுறோங்க.
இந்த வருஷம் எவ்வளோம்மா மாங்காய் போகுது?
இந்த வருஷம் 4 ரூபா போகுது. நகை அதெல்லாம் வச்சு 10 ரூபா வட்டிக்கு வாங்கி பண்ணி ஒன்றுமே இல்லை. நாங்கள் என்ன பண்ணி இதை மெயின்டைன் பண்ணுறதுன்னு தெரியல.
இப்போ வந்து கையில் வச்சுருக்கீங்களே, என்னதாம்மா இவ்வளோவா?
எல்லாம் அழுகல் காய் பாரு, எல்லாம் இவ்வளோ நிறையா போனால் அருகி போச்சு. கால் வாச்சி தான் இருக்குது. அந்த கால் வாச்சி வச்சு அது 4 ரூபான்னு எடுக்கிறாங்க. நாங்கள் வாடகைக்கு கூட பத்துறதில்ல இது. நான் இந்த கவர்மெண்ட்டு எங்களுக்கு ஏதான சலுகை கொடுத்தா ஆகும். ஒன்றுமே பண்ணுறதில்ல. நாங்கள் என்ன தான் பண்ணிட்டுங்க? கடை எப்படி தேய்க்கிறது, நகை எப்படி மேய்க்கிறது, சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லை. அந்த நிலமையில இருக்கிறோங்க. குரங்கு முடிக்கின்னு காட்டில் இப்படி வனவாசம் பண்ணுறோங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு தெரியல எங்களுக்கு. ஏதோ ஒரு சலுகை பண்ணி கொடுங்க.
வணக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி பகுதியில் உங்கள் விவசாய சங்க தலைவர் சிவகுரு பேசுகிறேன். தற்போது நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறது போச்சம்பள்ளி பகுதி என் தட்டகல் கிராமத்தில் தான். பாருங்கள், தரமான காய் இது வந்து மகசூலுக்கு வந்து பாருங்கள், அறுத்து பழுக்க வேண்டிய காய்கள் வந்து இன்னைக்கு கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வந்து மாங்குள் நிறுவனம் வந்து சிண்டிகேட் அமைச்சிட்டு இப்போ அதை விலை வந்து இந்த பெங்களூராண்டா தோத்தாபுரி இதுதான். இந்த காயை வந்து பார்க்கும்போது பாருங்கள், வெறும் 5 ரூபாய்க்கு கேட்குறாங்க. எங்களுடைய செலவே, விவசாயிகளுடைய செலவே பார்க்கும்போது மிக அதிகமாக இருக்குது. ஒரு ஏக்கருக்கு மானாவாரிக்கு 25,000 ஆகுதுங்க. அதே மகசூல் வந்து இந்த கல்ட்டா வச்சு பண்ணோம்னா ஒரு ஏக்கராவுக்கு 75,000 வரைக்கும் செலவாகுது. அப்படிப்பட்ட வெளி மாநிலத்தில் தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்களே தவிர உள் மாவட்டத்தை மாங்காய்க்கு முக்கியத்துவமே கொடுக்கறதில்ல. கிருஷ்ணகிரியில் சுமார் ஒரு 45 மாங்குள் நிறுவனம் வந்து செயல்பட்டு வருது. ஆனால் அதை முத்தரப்பு மீட்டிங்கில் கூப்பிட்டாங்க, கேட்டேங்க, கரெக்டான விலையை வைக்கிறேன்னாங்க. ஆனால் வெளி மாநிலத்தில் காய் இறக்கின்னு வந்து பாருங்க, மேங்கோ வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் தரம் மிகுந்த, உலக லெவலில் தரம் மிகுந்த காயை தான் பெங்களூரா. அதே வந்து ரொம்ப எங்களுடைய வாழ்வாதாரமே இழந்துருச்சுங்க விவசாயிகள். பாருங்க, மரத்திலே பழுத்து அழுகிருச்சு இந்த காய், தெரியுதுங்களா? இது வந்து பார்க்கும்போது ஒரு விவசாயி கிருஷ்ணகிரி வருங்காலத்தில் வந்து மாங்கனி நகரமே அழிஞ்சிடும். 4000த்துக்கு டன்னு கேட்டால் 4000 5000னா அறுக்கிற கூலியே ஒரு டன்னுக்கு எங்களுக்கு ஒரு 1500 ரூபா ஆகுது. அதுக்கு மேலே வண்டி வாடகை, அதுக்கு மேலே லேபர் சார்ஜ், இதெல்லாம் கொண்டு போகும்போது வருங்காலத்தில் வந்து விவசாயத்துக்கு மா விவசாயத்துக்கு ஒரு கேள்விக்குரியதாக இருக்குது. இப்போ அருகில் உள்ள மாவட்ட மாநிலத்தில் ஆந்திராவிலாம் பார்த்தீங்கன்னா அரசு மானிய தொகையாக ஒரு கிலோவுக்கு வந்து 6 ரூபாய் தராங்க. ஆனால் தமிழக அரசு கிட்ட நம்ம சுமார் ஒரு 10 வருடமாக கேட்டுருக்கோம். எந்த ஒரு மானியமும் கிடையாது. மருந்தும் வந்து எங்களுக்கு மானிய விலையில கிடைக்கிறது இல்ல. மருந்து விலை பார்த்தீங்களா, சும்மா கடந்த 2 ஆண்டுகளாக ஏகப்பட்ட மருந்து விலை ஏற்றங்கள் அதிகமாகி போச்சு. தர குறைவாக இருக்கு. அதுவும் யாரும் கண்டுக்கிறது இல்ல. இப்போ ஒரு மா விவசாயியோட வாழ்வாதாரமே மிகப்பெரிய கேள்விக்குறி. பாருங்க, இவரும் ஒரு மா விவசாயி தான், முனியப்பன். முனியப்பன், நீங்க எவ்வளவு செலவு பண்ணீங்க மாந்தோப்புக்கெல்லாம்?
ஒரு ஏக்கராவுக்கு 25,000 செலவு.
இப்போ எதனா அறுத்து போட்டுருக்கீங்களா மாங்காயை?
அறுத்து போட்டு நல்லா பாதி பாதி போச்சு. ஒரு டன்னு 4000 தான் கேட்குறாங்க. செலவே வந்து 2000 ஆயிடுது. ஒன்றுமே இல்லை, அதில் ஃபுல் நஷ்டம்.
இந்த மாதிரி நீங்கள் அறுத்த மாங்காய் வேஸ்ட் மாங்காய் பழம்லாம் என்ன பண்ணீங்க?
அதெல்லாம் போய் குப்பையில் தான் கொட்டுச்சு.
குப்பையில கொட்டி இந்த குரங்கும் ஆடு மாடு தான் அங்கே சாப்பிட்டுருக்கே தவிர விவசாயிகளுடைய நிலைமை கேள்விக்குறியாக தான் இருக்கு. ஆனால் அந்த நிறைய பேர் என்ன சொல்லிட்டு இருக்காங்க தெரியுங்களா? பார்க்குறவங்க, நீங்கள் வந்து மாற்று விவசாயத்துக்கு போங்கன்றாங்க. எப்படி மாற்று விவசாயத்துக்கு போவாங்க? இங்க தரம் மிகுந்த மாங்காயை வந்து அழிச்சிட்டு வெளி மாநிலத்தில் இருந்த அந்த காயை இங்க மேனுஃபேக்சரிங் பண்ணி மாங்கூழ் நிறுவனம் வந்து போடும்போது நம்மளுடைய கிருஷ்ணகிரி மாவட்டத்துடைய தரம் தான் குறையுதே தவிர கிருஷ்ணகிரி மாவட்டத்துடைய மாங்காய் சுவை வந்து உலக லெவல்ல போயிரு. அது எப்படி காப்பாத்துறது? மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை கடந்த 10 ஆண்டுகளா கேட்டிருக்கோம். ஆனா அந்த மாங்காய்க்குன்றே ஒரு தனி ஒரு யாரும் கண்டுக்கிறது இல்லை. பட்ஜெட்டு விவசாயத்துக்குன்னே தனியா போட்டாங்க. நாங்க தமிழக அரசை குறை சொல்ல விரும்பவில்லை. ஏன்னா விவசாயத்தை, மா விவசாயத்தை காப்பாத்துன்னு தான் நாங்க கேட்கிறோம். டெல்டா பகுதியில் நெல்லை காப்பாற்றுவதை போல வருங்காலத்தில் அழியாத மா விவசாயத்தை காப்பாற்றணும் தான் மிகவும் பணிவோட கேட்டுக்கிறோம். பாருங்க, பழம்லாம் வெடிச்சிட்டு எவ்வளோ ஒரு சிதறி கிடைக்குது. இதெல்லாம் குரங்கும் ஆடு எல்லாம் சாப்பிட்டு இருக்கு. இதுக்கு தமிழக அரசு விரைவில் நிவாரணம் வழங்கணும். ஏற்கனவே கடந்த ஆண்டு வறட்சி பகுதியில் இருந்தனால நிவாரணம் கேட்டும் கிடைக்கல. ஆனால் தனி ஒரு பட்ஜெட்டை போட்டோம், மாங்காய்க்குன்னு ஒரு எந்த ஒரு இதுவும் கொடுக்கல, இழப்பீடும் தரல, மாங்காயை பற்றி கண்டுக்கவும் இல்லை. பாருங்க, அழுகி எப்படி நச்சு ஒழுகுது பாருங்க மாம்பழம் மரத்துல இருந்து. வெளி மாநிலத்துல அறுத்துட்டு வந்து நம்ம மாநிலத்துல ஜூஸ் அரைச்சி நம்ம மாநிலத்துல இருக்கிற மா விவசாயிகளுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு இழப்பு. கேட்டா நம்ம ஆளுங்களே விவசாயிகளே வந்து என்ன சொல்ல, மாற்று விவசாயத்துக்கு மாறலாம்னு சொல்றீங்க. அப்படின்னா உலக லெவலில் தரம் கெட்டு போனதை வந்து மற்ற மாங்காயை கொட்டி நம்ம மாங்காய்க்கும் பேர் கெட்டு போயிருக்கு. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவுல சந்திப்போம். நன்றி, வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கிருஷ்ணகிரி மாவட்ட விவசாய சங்கத்துடைய வீடியோ தான் பார்த்துட்டு இருக்கீங்க.